இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்குமே சட்டம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. ஒரு கேஸ் கொடுக்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு கோர்ட்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், மனித உரிமைகள் ஆணையம்னா என்ன, அதே மாதிரி தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இது வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, இப்போ ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டுக்கொள்ளை இந்த மாதிரி நடக்கிற பட்சத்தில் ஒரு ஆணை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு பெண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும், வயதான ஆண்கள் பெண்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், சிறுவன் சிறுமியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மதுரையில் நம்ம வந்து மேல்முறையீடு செய்கிறோம், மதுரையிலையுமே வந்து அந்த தீர்ப்பு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அதை மேல்முறையீடாக எதிர்த்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம். ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்குமே சட்டம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. நமக்கு ஒரு அஃபென்ஸ் நடக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்க, நம்ம பாதிப்புக்கு உள்ளாகுதோம், அதே மாதிரி நம்மளால் மற்றவங்க பாதிப்புக்கு உள்ளாகுதாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு? ஒரு கேஸ் கொடுக்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு கோர்ட்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், மனித உரிமைகள் ஆணையம்னா என்ன, அதே மாதிரி தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாரதிய நியாய சன்ஹிதா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோ பெண்ணோ நம்ம இந்தியாவில் ஒரு அஃபென்ஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க, கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு? நீங்கள் எல்லாருமே வந்து நியூஸ் பேப்பரில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயுள் தண்டனை, மரண தண்டனை, கடுங்காவல் சிறை தண்டனை, அபராதம் விதிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே எதன் அடிப்படையில் கொடுக்காங்க அப்படின்னா இந்த பாரதிய நியாய சன்ஹிதா BNS இந்த அடிப்படையில் மட்டும்தான் கொடுக்காங்க. இந்த BNS பொறுத்த மட்டும் ஒரு ஆண் பெண் தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த தப்புக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு? 7 வருட சிறை காவல் தண்டனை, 20 வருட சிறை காவல் தண்டனை, 10 வருட சிறை காவல் தண்டனை ப்ளஸ் அபராதமும் சேர்த்து விதிக்கப்படும் அப்படின்னு எல்லாமே வந்து டீட்டெயிலாக இந்த BNSல வந்து ஒவ்வொரு தப்புக்குமே என்ன பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நம்முடைய அகாடமி சேனல் மூலமாக அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து டெய்லியுமே ஒவ்வொரு செக்ஷனாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட்டு, அதே மாதிரி பெனால்ட்டி இதை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ ஒரு ஆணு பெண்ணு தப்பு பண்ணிட்டாங்க, போலீஸ் வந்து இந்த லா படி செக்ஷனை மேட்ச் பண்ணி எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இது வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, இப்போ ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டுக்கொள்ளை இந்த மாதிரி நடக்கிற பட்சத்தில் ஒரு ஆணை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு பெண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும், வயதான ஆண்கள் பெண்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், சிறுவன் சிறுமியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கோட்பாடுகள். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், காவல்துறை, நீதிமன்றம் இந்த மூணுக்கும் உள்ள உறவுமுறை சொல்லக்கூடியது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. இந்த BNSSல தான் பார்த்தீங்கன்னா காவல்துறை எக்காரணம் கொண்டும் பொதுமக்களை துன்புறுத்தக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு வழிமுறைகளை சொல்லக்கூடியது இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா வந்து மிக தெளிவாக சொல்லுது. ஓகே, ஸோ BNS படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க, BNSS படி அந்த ஆணையோ பெண்ணையோ வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டாச்சு, கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டுதாங்க. கோர்ட்டை பொறுத்த மட்டும் ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கோர்ட்டு கேட்கக்கூடிய மொதல் கொஸ்டின் போலீஸை பார்த்து இந்த ஆண் தான் தப்பு பண்ணாங்க, பெண்ணு தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் எதன் அடிப்படையில் வந்து சொல்கிறீங்க, எவிடன்ஸ் எங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோர்ட் வந்து கேட்கும். அப்போ பாரதிய சாட்சி அதிநியம் இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ சிவில் கேஸாக இருக்கட்டும், கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், சிவில் கேஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தான், அதாவது உங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னா இது என்னுடைய சொத்து. ஸோ சிவில் கேஸில் என்னென்ன கேஸ்லாம் வரும் அப்படின்னா கடன் கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இடத்து பிரச்சனை, இது எல்லாமே வந்து சிவில் கேஸு. ஸோ சிவில் கேஸில் எக்காரணம் கொண்டும் போலீஸ் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் சிவில் கேஸில் உங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னா இது என்னுடைய அம்மா சொத்து, பாட்டி சொத்து, இது என்னுடைய பைக்கு தான், நான் தான் இந்த ஆளுக்கு வந்து கடன் கொடுத்தேன் அப்படின்னு நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து சிவில் கேஸு. கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் காவல்துறை தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இந்த நபர் தான் அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்கான எவிடன்ஸை வந்து அந்த சுச்சுவேஷனில் வந்து கோர்ட்டில் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவில் கேஸாக இருக்கட்டும், கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், கோர்ட்டு ஒரு நபருக்கு வந்து தண்டனையை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ BNS, BNSS, BSA இந்த மூணையுமே வந்து ஒரு போலீஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணுறாங்க. ஒரு கொலையாக இருக்கட்டும், கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கொள்ளை, இந்த மாதிரி எல்லா கேஸ்லையுமே வந்து போலீஸ் கரெக்டான எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணும்போது மட்டும்தான் குற்றவாளிக்கு வந்து சரியான தண்டனை கொடுக்கப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லா. இந்த லா வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நீங்கள் லா பற்றி தெரியணும் அப்படின்னா நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ அமர்வு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த மூணுமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அமர்வு நீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் ஒரு மாவட்டத்துக்குள்ள என்ன அஃபென்ஸ் நடக்கோ அந்த அஃபென்ஸுக்கு தகுந்த மாதிரி அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து எனக்கு வந்து வேண்டாம், இல்லைனா நான் வந்து மேல்முறையீடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்திலிருந்து அந்த மாநிலத்தில் உள்ள, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தென்காசியில் ஒரு அமர்வு நீதிமன்றம் இருக்குது. இந்த தென்காசி அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்காங்க அப்படின்னா அதனை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து நம்ம மேல்முறையீடு செய்ய முடியும். ஸோ மதுரையில் நம்ம வந்து மேல்முறையீடு செய்கிறோம், மதுரையிலையுமே வந்து அந்த தீர்ப்பை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அதை மேல்முறையீடாக எதிர்த்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம். ஸோ இந்த செஷன் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு இந்த ரெண்டு கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ இதை எதிர்த்து நான் வந்து உச்சநீதிமன்றம் போகிறேன் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் டெல்லியில் வந்து இருக்கு. டெல்லியை பொறுத்த மட்டும் ஓவரால் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு நீதிமன்றம் தான் உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த வழக்கின் தன்மை, அந்த வழக்கில் என்னென்ன செக்ஷன் இருக்குது, என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து சயின்டிஃபிக்காக வந்து கிராஸ் செக் பண்ணிவிட்டு அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸ் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா சயின்டிஃபிக்காக வந்து நம்ம வந்து எவிடன்ஸை கொடுக்கும்போது மட்டும்தான் அது வந்து எஃப்ஐஆராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சயின்டிஃபிக்காக எவிடன்ஸை கொடுக்குற பட்சத்தில் ஈஸியாக வந்து அக்யூஸ்டுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து வாங்கி கொடுக்க முடியும். ஸோ நிறைய சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் தப்பு பண்ணுவாங்க, பெண்களும் தப்பு பண்ணுவாங்க. ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்காது, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக போலீஸ் வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்யூஸ்டுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டுமே வந்து கொடுக்க பாசிபிள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி ஒரு கேஸில் சிவில் கேஸாக இருக்கட்டும், கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், அந்த கேஸில் சரியான சயின்டிஃபிக்கான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா அக்யூஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எஸ் ஆயிடுவாங்க. ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த சட்டத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், ரிலேஷன்ஷிப் சர்க்கிள் இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.